அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு வழிபடும் முக்கிய விரத நாட்கள்ல ஒன்றுதான் கார்த்திகை விரதம். இப்படி கார்த்திகை விரதத்தை முருகனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும் வழிபடும் முறைகளையும் பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதனால வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பசி தாங்க முடியாதவர்களும் உடல் பாதிப்பு உள்ளவர்களும் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை கார்த்திகை இந்த திருநாளில் எடுக்கலாம். கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றாராம். கார்த்திகை பெண்களை பாராட்டிய சிவபெருமானும் அவர்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என கூறினாங்களாம். கார்த்திகை பெண்களின் நாளான கிருத்திகை நட்சத்திரம் என்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் சொல்லப்படுது. மாதத்தில வரும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக விளங்குவது கிருத்திகை. அந்த நட்சத்திர நாள்ல முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவார்கள். தை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை தினத்துல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்களும் நினைத்த காரியங்களும் நினைத்தபடியே நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. விரதம் இருப்பவர்கள் காலை எழுந்த உடனே குளித்துவிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்து வருவாங்க. பெரும்பாலான பக்தர்கள் முந்தைய நாளான பரணி நட்சத்திரத்தில் நண்பகல் உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடங்கி விடுவாங்க. விரத நாளில் பாராயணம், தியானம், கோவில் வழிபாடு மேற்கொள்ளலாம். மறுநாள் ரோகிணி அன்று காலையில் நீராடி முருகனை வழிபட்டு அதன் பிறகு உணவு அருந்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கார்த்திகைக்கு முதல் நாளில் தொடங்கி கார்த்திகைக்கு மறுநாள் வரை விரதம் தொடரும் முறையே சிறந்ததாக சொல்லப்படுது. கார்த்திகை தினமான முருகப்பெருமானுக்கு பாசிப்பருப்பு பாயசமும் இனிப்புகள் பழங்கள் படைத்து வழிபடலாம். நாள் முழுவதும் உணவு அருந்தாமல் முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள், பசி தாங்க முடியாதவர்களும் நல பாதிப்பு உள்ளவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை தொடரலாம். செவ்வாய் அதிபதியாக முருகப்பெருமானை விளங்குவதால் அவரை வழிபட்டால் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி செவ்வாய் தோஷங்களும் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுது. விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதை போலவே கிருத்திகை விரதம் இருந்தாலும் குழந்தை பேற்றை தந்த கடவுள் நிச்சயம் அருள்வான் என்பது பலரும் அனுபவ ரீதியான உண்மையாக சொல்லப்படுது. அப்படி முருகப்பெருமானுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என பெயர் வந்தது. கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காகவே சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகையில் விரதம் துவங்கி தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும். தை மாத கிருத்திகையில விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரமும் முருகனுக்குரிய இது என்றாலும் வருடத்தில் 3 மாதங்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வாக போற்றப்படுது. கார்த்திகை மாதத்துல வரும் கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படும். ஆடி மாதத்துல வரும் கிருத்திகையை தை மாத கிருத்திகையும் ஆகிய முக்கிய விரத நாட்களாக அனுஷ்டிக்கப்படுது. கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் என சிவபெருமானை அருளிய சிறப்பான நட்சத்திரமும் கிருத்திகை தான். கிருத்திகை என்று முருகப்பெருமானுக்கு 6 வகையான நைவேத்தியமும் படைத்து 6 வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து 6 வகையான பூஜைகள் செய்ய வேண்டுமா. முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மட்டும் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை துவங்க வேணும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபாட்டு கிருத்திகை என்று விரதத்தை துவங்கலாமா. முருகப்படத்திற்கு மலர்கள் சாத்தியும் விளக்கேற்றியும் முருகனுக்குரிய பாடல்கள் பாராயணம் செய்து வழிபடலாம். முடியாதவர்கள் உபவாசமாக இருக்கலாமா. முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். கிருத்திகை என்று மாலையில விளக்கேற்றிய பிறகே முருகனுக்குரிய நெய்வேத்தியங்களை படைத்து பூஜை அர்ச்சனைகளை செய்து வழிபட வேண்டும். கிருத்திகை விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமண தடை, மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகளை தீர்ந்து விடுபடலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. சகோதர பிரச்சனைகளும் நீங்கன்னு சொல்லப்படுது. சகல விதமான பிரச்சனைகளும் தீருமா. உயர் பதவிகள் கிடைக்குமா. செல்வம் பெருகும், நிலைத்தது நிறைவேறும் கிருத்திகை விரதத்துல. யாரெல்லாம் கிருத்திகை விரதத்தை இருக்கலாம்னு தடை உள்ளவர்களும் செவ்வாய் மற்றும் குரு திசையால் பாதிக்கப்பட்டவர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் கிருத்திகை விரதத்தை இருக்கலாமா. உயர் பதவி கிடைக்க விரும்புபவர் கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மற்ற விரதங்களை அவற்றுக்குரிய திதியில மட்டுமே துவங்க வேண்டுமா. ஆனால் கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலே துவங்க வேணும்னு சொல்றாங்க. பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு விரதத்தை துவங்க வேணும். கிருத்திகை என்று மாலையில பூஜை செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேணும். பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகவும் நட்சத்திரமாகவும் கருதப்படுவதால் கார்த்திகை விரதம். மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்கள்ல இந்த விரதத்தை கடைபிடிக்கப்படுது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் முருகப்பெருமானிடம் வேண்டிய கொண்ட காரியங்கள் நிறைவேறவும் பலரும் சஷ்டி விரதம் தான் இருப்பாங்க. கார்த்திகை விரதத்தை வெகு சிலர் மட்டுமே தொடர்ந்து கடைபிடித்து வருவாங்க. கார்த்திகை என்பது முருகனின் பெயர்களில் ஒன்றான கார்த்திகேயன் என்ற பெயரை குறிக்குமா. அதுவே காலப்போக்கில் கிருத்திகை என மருவி இருக்குதுன்னு சொல்லப்படுது. கிருத்திகை முருகனுக்கு மிகவும் உகந்த நாளும் என்பதால் அன்று விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை அளிக்கும். குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி மலையில கிருத்திகை நட்சத்திர நாளன்று சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படும். வருடத்தில் 3 கார்த்திகைகள் தினங்கள் அதீத முக்கியத்துவமாக இடம்பெறுது. தை மாதம் வரும் தை கிருத்திகையில கிருத்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை, ஆடி மாதத்துல வரும் ஆடி கிருத்திகை, இந்த மூன்றும் கார்த்திகேய கடவுளின் உகந்த நாளாக சொல்லப்படுது.
6 அக்னி பொறிகள் மூலம் 6 முகங்களோடு பிறந்த முருகன் 6 பெண்களால் வளர்க்கப்பட்டாராம். அவர் குழந்தையாய் வளர்த்ததும் திருவிளையாடல்கள் புரிந்ததும் 6 நாட்களே சொல்லப்படுது. இப்படி சாகலத்தில் 6 என்னும் எண் முக்கியமாய் அமைய பெற்ற முருகனுக்கான நாமம் சரவணபவ என்னும் 6 எழுத்து ஆகுமா. கார்த்திகை விரதமே முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பித்து நன்றி செலுத்தும் விதமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாக சொல்லப்படுது. சூரனை வதம் செய்ய ஆறுமுகம் தோன்றியதும் அவனை கார்த்திகை பெண்கள் பாலூட்டி போற்றி வளர்த்ததுமே குமரன் வளர்ந்ததும் அவனை சேர்த்து ஒன்றாக உமையாளுடன் அங்கே எழுந்தருளிய சிவபெருமானிடம் கார்த்திகை பெண்களை போற்றி வாழ்த்தி இனி கந்தன் இந்த பெண்களின் பெயரால் கார்த்திகேயன் என அழைக்கப்படுவான் என்று சொன்னாராம். அவர்களுக்கு நட்சத்திர பதவியும் அளித்து இந்த கார்த்திகை பெண்களின் நட்சத்திரம் வரும் சமயம் விரதம் இருப்பவர்களுக்கு குறைகளையும் நீக்கி நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த கார்த்திகை விரதம் தான் கிருத்திகை விரதம் என அழைக்கப்படுது. கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் பெருமானை நினைத்து பாராயணம் செய்வதும் முருகப்பெருமானின் குடிக்கொண்டிருக்கும் ஆலயங்கள் சென்று வழிபடுவதும் சிறப்பான பலன்களை அளிக்கும். செவ்வரளி மாலை சாத்தி முருகனை வழிபடுங்கள். சர்க்கரை பொங்கல், கேசரி அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். நினைத்த காரியத்தை நடத்தி தந்துருவார் முருகக் கடவுள். முருகனின் அருளற்றால் அனைவருக்குமே கிடைக்கும். இத்தினத்தின் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜையறையில முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்ட பின்பு பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்க வேண்டுமா. வீட்டில் இருப்பவர்கள் கந்த சஷ்டி கவசமும் சண்முக கவசமும் முருக மந்திரங்களை போன்றவற்றை பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். வீட்டில் மாலை வேளையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் படத்திற்கும் செண்பகம், செம்பருத்தி, செவ்வரளி, சிவப்பு ரோஜா மலர்களின் ஏதாவது ஒரு வகையினை சாற்றியும் தீபங்கள் காட்டி வழிபாடு செய்ய வேண்டுமா. இந்த கிருத்திகை வழிபாடுக்கு விரதம் மேற்கொள்வதால் உங்களுக்கு ஏற்படுகின்ற சூரிய கிரக தோஷங்களும் நீங்கும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட முடியும், கொடிய நோய்கள், காரியங்களில் ஏற்படும் தடை தாமதங்களும் நீங்கும் சொல்லப்படுது. பூமி லாபமும் ஏற்படுமாம். சொந்த வீடு கட்டுவதில் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகள் அனைத்தையும் நீக்குவான் முருகக் கடவுள். தன்மைகளை உயர்வுபடுத்தி காட்டியவர் தான் அருணகிரிநாதர். வேலானது இருளினை அகற்றக்கூடிய சுடரொளியின் தீயாக இருக்குது. கந்தபுராணத்துல முருகனின் கையில் இருக்கும் வேல் மகத்துவம் பற்றி கூறப்பட்டிருக்குது. கந்தபுராணம் வேலினை புகழ்ந்து கூறியிருப்பதுடன் வேலுக்கும் முருகனுக்கும் இடையிலான தொடர்புகளையும் தெளிவுபடுத்தியிருக்கு.
எனவே வேல் எனும் குறிப்பு வேட்டையாடல், வேட்டை தலைவர், முருகனின் பூசாரி, முருகனின் போர்க்குணம் மற்றும் முருகனை உணர்த்தும் மறைப்பொருளாக அமைஞ்சிருக்கு. வேல் வேடுமினையோன் திரவேலன், வேல் கொண்டாற்று பெறுதல் வீரன், தூங்க வடிவேலான், பிரச்ச வடிவேலன், வேல் தொட்டா மைந்தன், அசுரன் தெற்றிட விடும் வேலன் என பலவாறாக முருகனை புகழ்ந்துரைக்கும் அருணகிரியாரின் காலம் முதல் முருகனது வேல் புதிய கோணத்தல செல்வாக்கு பெறலாயிற்று. ஆழ்ந்த முருக பக்தரான அருணகிரியார் பாடிய வேல் வகுப்பும் வேல் விருந்தும் ஆகியவை வேலின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். வேலின் தன்மைகளை உயர்படுத்தி காட்டிய அருணகிரிநாதரின் வேலின் சக்திக்கு தனிப்பட்ட அர்த்தத்தை வழங்கியுள்ளார். வேலை பற்றி தனித்தனியாக பாடிய ஒரே முருக பக்தரும் புலனார்வருமான அருணகிரியாரின் வேலானது இருளினை அகற்றக்கூடிய சுடரொளிகளான தீ, சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இயற்கை சக்திகளை விளக்கக்கூடிய குறியீட்டாக குறிப்பிட்டிருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலோட பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.